வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் மாம்பழத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பழம் அப்படின்னா அது மாம்பழமும் இருக்கும். ஸோ இந்த மாம்பழத்தினுடைய சுவைக்கு மட்டும் இல்லாமல் அதனுடைய மருத்துவ குணங்களுக்குமே அது பிரபலமாக தான் இருக்குது. நம்முடைய உடலுக்கு தேவையான ஆற்றலை அளிக்கிறதுக்கு மாம்பழம் பெரிதும் உதவிகரமாக இருக்குது. மாம்பழத்தில் கொலஸ்ட்ரால் வந்து சோடியம் இதெல்லாமே நமக்கு வந்து குறைவாக இருக்கும். புரதச்சத்து நமக்கு வந்து பார்த்தோம்னா கரெக்டான லெவலில் கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ மாம்பழத்தில் இருக்கக்கூடிய நார்சத்து மற்றும் விட்டமின் பி சிக்ஸ் எல்லாமே அதிக அளவு நிறைந்திருக்கிறதால கோடை காலங்களில் மாம்பழத்தை நம்ம அந்த சீசனில் கிடைக்கும் போதே சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உடலுக்கு பல்வேறு விதமான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கப்பெற்று நிறைய மருத்துவ நன்மைகளும் கிடைக்கும். ஸோ என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் மூலமாக மாம்பழம் நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் குறைவதற்கு மாம்பழத்தை எடுத்துக்கலாம். மாம்பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் நம் உடலுக்கு தேவையான ஆரோக்கிய நன்மைகளை வழங்குது. அதில் குறிப்பாக மாம்பழத்தில் பொட்டாசியம் ஊட்டச்சத்து இருக்குது, மெக்னீசியம் சத்து இருக்குது. இது ரெண்டுமே ரத்த அழுத்தம் கொண்ட நோயாளிகளுக்கு இயற்கையாகவே அந்த பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இது எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா பொட்டாசியமும் மெக்னீசியம் நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தும். ஸோ நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை உடல் உறுப்புகளுக்கு பாய்ச்சும். இதனால் நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிப்போம். பிபி ப்ராப்ளம்லாம் இருக்காது. அந்த நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்படும் பொழுது இதயத்திற்கும் ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த அபாயமும் இல்லாமல் நம்ம நலமோடு இருக்கலாம். ஸோ உங்களுக்கு அந்த ஹை பிபின்னு சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தம் இருக்குது அப்படின்னா அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் மாம்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கொலஸ்ட்ராலோடைய அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும் நீங்கள் மாம்பழத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா. கோடை காலங்களில் மாம்பழம் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய பெக்டின் அப்படின்ற கரையக்கூடிய நார்சத்து நம் ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பினுடைய அளவை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளை குறைக்கும். அதே போல் இந்த கோடை காலங்களில் மாம்பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய நார்சத்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் போது எளிதில் செரிமானம் நமக்கு நடக்கும். ஸோ செரிமான மண்டலம் ஒட்டுமொத்தமாகவே ஆரோக்கியமாக இருக்கும். நம்மளுடைய உடல் எடையுமே நம்ம குறைத்துக் கொள்வதற்கு இது ஹெல்ப் பண்ணும். ஆனால் அளவு அளவுக்கு அதிகமாக நம்ம மாம்பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் எடை வந்து நமக்கு அதிகரிக்கக்கூடும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ மாம்பழத்தில் வந்து மாவுச்சத்து வந்து சர்க்கரையாக மாறுவதால் அதிக அளவில் சாப்பிடும்போது உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற காரணத்தையும் மருத்துவர்கள் குறிப்பிட்றாங்க. ஸோ இப்போ எது எப்படி இருந்தாலும் ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய அந்த கொலஸ்ட்ரால்களை குறைக்கிறதுக்கு, அந்த கொழுப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு, நீங்கள் நல நலமோடு இருக்கிறதுக்கெல்லாம் மாம்பழத்தை எடுத்துக்கலாம். செரிமானம் சீராகுவதற்கு மாம்பழம் ஹெல்ப் பண்ணும். சில நேரங்களில் நாம் சாப்பிடக்கூடிய உணவு சரியாக செரிமானம் ஆகாது. ஸோ அந்த காரணத்தினால அஜீரண கோளாறு ஏற்பட்டு உணவுகள் செரிக்காமல் போகிறதால வாந்தி ஏற்படக்கூடிய உணர்வு, மயக்கம், தலைவலி, உடல் சோர்வடைந்து விடுவது, பித்தம் போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படக்கூடும். இதே உணவுகள் செரித்து அது கழிவுகளாக வெளியேற்ற போகும்போது ஏற்படக்கூடிய வயிற்று வலி, வயிற்று பொறுமல், வயிற்றுப்போக்கு, வாயு பிரச்சனை, சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், இந்த மாதிரி பிரச்சனையுமே ஏற்படும். செரிமானமின்மை மற்றும் அமிலத்தன்மையால் ஏற்படக்கூடிய உடல்நல பிரச்சனைகளை தீர்க்குவதற்கு மாம்பழம் சிறந்த மருந்து.
மாம்பழத்தில் இருக்கக்கூடிய செரிமான நொதிகள் இயற்கையான முறையில் நமக்கு உணவுகள் செரிமானம் செய்ய ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதனால் உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்களிலிருந்து வெளியேற்றப்பட்டுடும். இதனால் ஒட்டுமொத்த செரிமான மண்டலமே ஆரோக்கியமாக இயங்குவதற்கு மாம்பழத்தில் இருக்கக்கூடிய அந்த நார் சத்தும் ஹெல்ப் பண்ணும். அதில் இருக்கக்கூடிய என்சைம்களும் நமக்கு ஹெல்ப் பண்ணும். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், அந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு மாம்பழத்தை எடுத்துக்கலாம். மாம்பழத்தில் அதிக அளவில் இரும்பு சத்து இருக்கிறதால ரத்த சோகை பிரச்சனை இருக்கிறவங்களாம் மாம்பழத்தை தாராளமாக சாப்பிடலாம். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு மாம்பழம் அப்படின்ற அளவுகள் எடுத்துக்கொள்ளும் போது அதில் வந்து பார்த்தோம்னா இரும்பு சத்து இருக்கிறதால அந்த இரும்பு சத்து அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் போது ரத்த சிகப்பணுக்களினுடைய லெவல் வந்து கரெக்டான லெவலில் இருக்கும். ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் இருக்கும்பொழுது ரத்த புரதமான ஹீமோகுளோபினும் கரெக்டான லெவலில் இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் குறைஞ்சாதான் அது உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜன் சப்ளை கரெக்டாக பண்ணாததால உங்களுக்கு ரத்த சோகை ஏற்பட்டிருக்கும். ஸோ ரத்த சோகை ஏற்படும் போது உடல் வலி கடுமையாக இருக்கும், தலைவலி உங்களுக்கு கடுமையாக இருக்கும், உடல் சோர்வாக இருக்கும், எந்த ஒரு வேலையுமே கவனம் செலுத்த முடியாத ஒரு ம இருக்கும், மயக்கம், தலைவலி இது மாதிரி பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு இருக்கும். குமட்டல், வாந்தி பிரச்சனை கூட சில சமயங்கள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளத்துலேருந்து விடுபடணும்னா நமக்கு இரும்புச்சத்து வேணும். இரும்புச்சத்து கிடைக்கும் போது ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டை கரெக்டான லெவலில் பராமரிச்சிக்கலாம். ஸோ ஹீமோகுளோபின் அந்த கவுண்ட்டை கரெக்டான லெவலில் வச்சுக்கிறதுக்கு மாம்பழங்களை சாப்பிட்டீங்கன்னா உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜன் சப்ளை கரெக்டாக இருக்கும். ரத்த சோகை பிரச்சனையிலிருந்து விடுபட்டுறலாம். ரத்தம் தொடர்பான எந்த பிரச்சனையும் இருக்காது. ரத்தம் சுத்திகரிக்கப்படும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு மாம்பழத்தை எடுத்துக்கலாம். கொளுத்தக்கூடிய கோடை வெயிலுக்கு மாம்பழம் சாப்பிட்டு வரும்போது நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி, அந்த இம்யூன் பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தப்படும் பொழுது ஒட்டுமொத்த இம்யூன் சிஸ்டமே, நோய் எதிர்ப்பு மண்டலம் முழுவதுமாகவே நமக்கு வலுவடையும். மாம்பழத்தில் அதிக அளவு பீட்டா கரோட்டின் மற்றும் கரோட்டினாய்டுகள் இருக்கக்கூடிய காரணத்தினால உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து அது நம்மளுடைய உடலை வந்து பார்த்தோம்னா ஆரோக்கியமான முறையில் வைத்திருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதனால் அந்த இம்யூன் பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும்போது நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகளையும் குணப்படுத்திக்கலாம். புதுசாக சீசனலாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே நம்மால் வராமல் தடுத்துக்கொள்ள முடியும். ஸோ இதுக்கெல்லாம் மாம்பழத்தை வந்து அந்த குறிப்பிட்ட சீசனில் கிடைக்கும் போது அளவாக எடுத்துக்கொள்ளுங்கள். அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா பக்க விளைவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் அளவாக எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.